அன்பர்களுக்கு வணக்கம். சங்ககால புலவர்களுள் ஔவை பிராட்டியாருக்கு சிறந்த மதிப்பும் மரியாதையும் இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அதே மரியாதை இன்றும் இருக்கின்றது. பாண்டிய மன்னன் தன்னுடைய சபை புலவர்களிடம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் நான்கு கோடி பாடல்களை பாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றார். அந்த பாடலை பாட முடியாது தவித்த புலவர்களுக்கு உதவுவதற்காக ஔவை பிராட்டியார் இந்த பாடலை பாடுகின்றார். இந்த பாடலிலே நான்கு கோடிகள் இருப்பதைக் கண்டு எல்லோரும் மகிழ்கின்றார்கள். இதோ அந்த பாடல். மதியாதார் முற்றம் மதித்தொருகால் சென்று மிதியாமை கோடி தரும். உண்ணீர் உண்ணீரென்று உபசரியார் தம் மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்த கொடுத்தேனும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னா தன்னுடைய நாக்கு கோடாமை கோடி பெறும். இந்த பாடலில் பாடலை கேட்ட மன்னன் மகிழ்ந்து ஔவை பிராட்டியாருக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த ஒரே பாடலில் நான்கு கோடிகள் இருப்பதைக் கண்டு மன்னரும் மற்ற புலவர்களும் உண்மையிலேயே மகிழ்ந்தார்கள். அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். நீங்களும் இந்த பாடலை கேட்டு வாசித்து பார்த்ததோடு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அப்படி நீங்கள் உண்மையில் மகிழ்ந்திருந்தால் தயவு செய்து இந்த சேனலுக்காக ஒரு லைக், ஒரு ஷேர் செய்துவிட்டு பெல் பட்டனையும் ஆல் என்ற குறியையும் தட்டிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.